எம்மா ஒரு வழியா வந்து இடத்த பிடிச்சி நின்னாச்சு. நம்ம வேற கட்ட குட்டையா இருக்கோமா, எங்க நின்று பார்த்தாலும் தெரியாது. கொஞ்சம் முன்னாடி நின்னா தான் தெரியும். ஆமாக்கா, நானும் அதான் நினைச்சிட்டே இருந்தேன். இந்த பிள்ளைகளெல்லாம் கொஞ்சம் பின்னாடி தான் நிக்கி போல இருக்கு. ஆமா, எல்லாரும் சாரி ஹாஃப் சாரியும் கட்டிட்டு நிக்கவல்ல, கூட்டத்தோட வந்தா எல்லாம் கையில வந்து வந்துரும் சொல்லிட்டு அந்த பக்கமா நிக்காங்களாம் காணும். ஆமா ஆமா, அதுவும் கரெக்டு தான். நான்லாம் இங்கே இந்த திருவிழா பார்க்கறதுக்கு வந்ததே கிடையாது. இதான் மொதல் வாட்டி வந்திருக்கேன். இம்மாடி, நீ வந்ததே கிடையாதோ? இல்லத்தே, நான் வந்ததே கிடையாது. இப்பதான் மொத மொத வாரேன். அப்படியா, சரி சரி. அண்ணா அருமசாமி வாராரு. அவரை பார்த்த உடனே தான் மனசு ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கு. ஆமா, இன்னும் மூணு நாளைக்கு நம்ம ஊர்ல தான் இருக்க போறாரு. மூணு நாள் கழிச்சு திருப்பி போகும்போது கஷ்டமா இருக்கும். நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க பாட்டி அவங்க பாட்டி எல்லாம் எப்படி தெரியுமா, பின்னாடியே அழுதுட்டே போவாங்களாம். அந்த ஆறுமுகசாமியை திருப்பி கூட்டிட்டு போகும்போது அழுதுட்டே போவாங்களாம். அப்படியா? ஏன் அத்தே? ஆறுமுகசாமி நம்ம அகஸ்தியசாமியை பார்க்கறதுக்கு வருஷத்துல அந்த திருவிழா டைம்ல மட்டும்தானே வருவாரு. மற்ற டைம்ல அந்த கோயில் மலை மலையில இருப்பாரு. அங்கிருந்து இந்த திருவிழாக்காண்டி தானே கூட்டிட்டு வருவாங்க. திருவிழாக்கு வந்து நம்மளெல்லாம் பார்த்துட்டு ஒரு மூணு நாள் கழிச்சு திருப்பி கொண்டு போய் விட்டுருவாங்க. மாதிரி அடுத்த வருஷம் தானே பார்க்க முடியும். அதனால எல்லாருக்கும் சங்கடமா இருக்கும். ஐயோ நம்ம ஆறுமுகசாமியை திருப்பி மலை மேலே கொண்டு போய் வைக்க போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அழுதுட்டே பின்னாடியே போவாங்களாம். ஏன் தே, அடுத்தது நம்ம அந்த கோயில போய் பார்க்கலாம்ல? கோயில போய் பார்க்கலாம் தான். ஆனா ஆறுமுகசாமி நம்மளை பார்க்கறதுக்குன்னு அந்த வருஷத்துல ஒரு வாட்டி தானே நம்ம ஊருக்கு வருவாங்க. அதனால உள்ள சங்கடம் தான். மாதிரி முன்னாடி உள்ளவங்கள அப்படி அந்த மலை மேலே யாரும் போய் பார்க்க மாட்டாவல, அதனால தான். ம், நீங்க சொல்லும்போது தான் தெரியும். ஆமா, திருப்பி கூட்டிட்டு போகும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குமா இருக்கும். ஆமா, நான்லாம் சின்ன பிள்ளைல நினைப்பேன், எதுக்கு இவங்கெல்லாம் இப்படி அழுதுட்டே பின்னாடியே போறவ அப்படின்ட்டு. ஆனா நான் அந்த வயசு வந்தப்போ தான் தெரியும். <laughs> எனக்கு இந்த கதையெல்லாம் தெரியவே செய்யாது. நேரம் வரும்போது எல்லாம் சொல்லி தரேன். ஆ சரி சரி. அலங்காரம் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு பத்தியா செல்வி? ஆமாக்கா. நம்ம ஒரு வழியா இங்க வந்து இடத்த பிடிச்சிட்டோம். ஆமா பூமாரி, இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் போயிருந்தோம்னு வச்சுக்கோங்க, இன்னும் நீட்டாக காணிருக்கும். எங்கேயாச்சும் நிற்கோமே, அதை நினச்சி சந்தோஷப்படுவோம். என்ன சாமி கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதுனால நமக்கு எல்லாமே நீட்டாக தெரியும். நம்ம வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, இவங்க எங்கே நிற்காங்கன்னா தெரியலையே. இந்த கூட்டத்தில் எப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு? ஒருவேளை சாமி கிட்ட ரொம்ப முன்னாடி நிற்பாங்களாம் காணும். ஏக்க சோனியக்கா, எல்லாரும் பலூன் வச்சிருக்காங்க பாரு, ஆரஞ்சு கலர் பலூனு. நமக்கு மட்டும் தரவே இல்லை. அது முன்னாடி நிற்கக்கூடியவங்களுக்கு கொடுத்துருக்கா, இங்கெல்லாம் கொண்டு வந்து தரவா போறான். நம்ம கேட்டு பாப்போமா? இட்டி பூமாரி, அந்த பலூன் வச்சு நீ என்ன பண்ண போற? நீ அழகா இருக்கலாம், அதனாலதான் கேட்டு பாப்போமான்னு கேட்டேன். இங்கனோடி கொண்டு வந்தா நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். ஏக்கா, இந்த பையன் பலூன் வச்சிருக்காக்கா, நான் கேட்டு வாங்கட்டா? ஏட்டி சும்மா இருட்டி.
பூமாரி, உனக்காக தான் இந்த பலூன் எடுத்துட்டு வந்தேன்.
என்னது எனக்காக எடுத்துட்டு வந்தியா? நான் உங்ககிட்ட கேட்டனா?
ஏன் பூமாரி கோவப்படுக? உனக்காண்டி பெலூனு தானே எடுத்துட்டு வந்திருக்கேன், இந்த வச்சுக்கோ.
இங்க பாரு, பேசாம போயிரு, இல்லைன்னு வச்சுக்கோயேன் எங்க அண்ணன்ட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
கோவப்படாத பூமாரி, இந்தா இந்த பெலூனை வச்சுக்கோ.
போல அங்கிட்டு.
சரி, நீ கோவமா இருக்க போல இருக்கு, நான் அப்புறமா எடுத்துட்டு வந்து தாரேன்னா.
ஏன் எல்லாரும் சிரிக்கீங்க?
ஏட்டி பூமாரி, அந்த பையனை பத்தியா? நாங்க இவ்வளவு பேரும் நிக்க உங்ககிட்ட வந்து பலூனை தரான்.
சத்யா, அடி வாங்கி செத்துறாத, அந்த பக்கம் திரும்பிரு.
ஏட்டி அவ கோவப்படுகா, இந்த பக்கம் திரும்பி நின்று பேசாம, இல்லைன்னா அடிச்சு போடுவா. ஆமா ஆமா.
எரும மாட நாய் எல்லாரும் முன்னாடி என்ன அசிங்கப்படுத்திட்டான்.
பூமாரி அங்க பாரு, அந்த பலூன் எவ்வளவு அழகா அவங்க பறந்து மேல விடுக்கான்னு.
இதுக்கு தான் கஷ்டப்பட்டு பலூன் வாங்கினாங்களா? அங்க பாரு, எல்லாம் வேஸ்டா போகுது.
எத்தே, இந்த ஆறுமுகசாமி அகஸ்தியசாமி எதுக்காக சுத்துறாங்க? அதுவா, அகஸ்தியசாமிக்கு குரு தானே ஆறுமுகசாமி, அதனாலதான் மூணு வாட்டி குருவை வந்து சுத்தி வருவாரு. ஓ அதனால தானா, சரி சரி. ஆமா, இன்னும் மூணு வாட்டி சுத்தி வந்துட்டு அப்படியே திருப்பி நம்ம ஊருக்குள்ளாடி கூட்டிட்டு போக வேண்டியதான் நம்ம ஆறுமுகசாமியை. பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகா இருக்கு. இனிமே வருஷம் வருஷம் திருவிழா பார்க்கறதுக்காண்டி வந்துடணும். ஆமா, நானும் உன்னை கூப்பிட்டுட்டே தான் இருக்கேன், நீ தான் வரவே மாட்டேன். பலூனு டெக்கரேஷன் அழகா இருக்கு பத்தியா? ஆமாக்கா அழகா இருக்கு.
கோயில்ல சரியான கூட்டம் பத்தியா சகல?
ஆமா, நானும் அதான் பார்த்துட்டு இருக்கேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை வரும்போது எல்லா ஊர்ல இருந்து ஆட்கள் எல்லாம் வருவாங்களா, அதான் இவ்வளவு கூட்டமா இருக்கு.
ஆமா, போன வருஷத்தை விட இந்த வருஷம் நல்ல கூட்டமாக தான் இருக்கு பார்த்துக்க. அது ஒன்றும் இல்லை, நாங்களும் வந்திருக்கோம்ல, அது எவ்வளோ கூட்டமாக இருக்கு. ஆ சரிதான். இந்த பிள்ளைகள் எல்லாம் அந்த பக்கம் போய் இருக்கு போல. என்ன சின்ன பொண்ணு அண்ணா நிற்கிறது அவ தானே? ஆமா ஆமா, சின்ன பொண்ணு உமா வசந்தி அக்கா எல்லாரும் சேர்ந்து தான் நிற்காம போல இருக்கு. கடவுளே, இந்த திருவிழா முடிச்சு போக வரைக்கும் சுவாணி கண்ணில் மட்டும் பற்றவே கூடாது. மூணு பேரும் என்ன ஆட்டம் போடுதான்னு பாரு, பயலோல எல்லாம் ஒரே ஆட்டமெல்லாம் இருக்கு. இந்த வயசுல தானே இப்படி எல்லாம் ஆட முடியும், நல்லா ஆடி என்ஜாய் பண்ணட்டு. ச்சே, வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, அவளை இன்னும் பார்க்கவே இல்லையே, எங்க நிக்கானே தெரிய மாட்டேங்குது. இங்க முடிச்சுட்டு அடுத்தது எங்க போவாவ? இங்க முடிச்சதும் தெருக்குள்ளுக்கு போக வேண்டியதுதான். உள்ள போனதுக்கப்புறம் இந்த புஷ்பாபிஷேகம் அதெல்லாம் வச்சிருப்பாவ. அதுக்கப்புறம் கோயிலுக்கிட்ட போய் சாமியை இறக்கி வைப்பாவ. ஓ அப்படியா, சரி சரி, பரவாயில்ல, இந்த வாட்டி நல்ல மேளமாக தான் எடுத்திருக்காங்க.
ஆமா, பெலூனு கலர் பேப்பர்னு எல்லாம் போட்டு அசத்திட்டாவ.
லேடிஸ் எல்லாரும் அந்த பக்கம் தான் நிற்க. ஏன்னா அந்த பக்கம் கூட்டம் இல்லை பத்தியா, அதனால எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அங்கே நிற்கி. அதுக்கு அடுத்தால இந்த பிள்ளைகளெல்லாம் நிற்கி. பிள்ளைகளெல்லாம் ரொம்ப பின்னாடி போன மாதிரி இருக்கு. அங்கேருந்து பார்த்தா ஏதாச்சும் தெரியுமா என்னமோ. ஓ, இவங்கெல்லாம் அந்த பக்கம் நிற்கிறாங்க போல இருக்கு. சரி சரி, போகும்போது பார்த்துக்கிடலாம். புஷ்பாபிஷேகம் பார்க்கறதுக்கு எல்லாரும் அங்கே தானே வந்து நிற்பாவ. சுவாணி எல்லாம் அங்கே நிற்க போல இருக்கு. இவ்வளோ தூரம் போய் நின்னா எப்படி நம்ம பார்க்க முடியும்? சரி, இங்கே முடிச்சு தெருக்குள்ளே போகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாம். இன்னைக்கு ஒரு நாள், அடுத்தது நாளைக்கு ஒரு நாள் முடிச்சா திருவிழாவே முடிஞ்சிரும். இதுக்கப்புறம் எப்படி அவளை பார்க்க போறேன்னு தெரியல. திருப்பி ஃபாரினுக்கு வேற போக வேண்டியதே இருக்கு. நினைச்சாலே கஷ்டமா இருக்கு. ராம், என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி நிக்க? ஒன்றும் இல்லை அண்ணே. ம் சரி சரி, முடிஞ்சாச்சு, போவோமா? அப்படியே இந்த கூட்டத்தோட அப்படியே தெருவுக்குள்ளே போயிடலாம். ம் சரி அண்ணே.
புஷ்பாபிஷேகம் பார்க்கறதுக்கே அழகா இருக்கு பத்தியா? எவ்வளவு பூ போடுதாவ. ஆமாத்தே, நானும் அதான் பார்த்துட்டே இருக்கேன், அழகா இருக்கு. ஆமா, இது எப்படி கோயில இருந்து தான் புஷ்பாபிஷேகம் வைப்பாங்களா? அதுக்கு கோயிலுக்கு முன்னாடி வச்சு வச்சிருக்காங்களா? இல்லக்கா, கோயில இருந்து வச்சது கிடையாது. இந்த யாருனோட மொத ஒரு வீடு இருக்கு பத்திலாம், அந்த வீட்டுல உள்ளவங்க தான் புஷ்பாபிஷேகத்துக்கு எல்லா பூவெல்லாம் வாங்கி கொடுப்பாவ. அதனால அவங்க வீட்டு முன்னாடியே வச்சு எல்லாத்தையும் நடத்திடுவாங்க. ஓ அப்படியா, சரி சரி. பார்க்கறதுக்கே நல்லா அழகா இருக்கு. இந்த புஷ்பாபிஷேகம் முடிஞ்சதும் மாதிரி நம்ம வீட்டுக்கு போகணுமா இல்ல கோயிலுக்கிட்ட போகணுமா? மைனி வீட்டுக்கு போகணும்னா போகலாம், போயிட்டு ஒரு காப்பி ஏதாவது போட்டு குடிப்போம். மாதிரி கோயிலுக்கிட்ட போகலாம். சாமி வந்து கோயிலுக்கிட்ட தான் எடுத்து வச்சிருப்பாவ. இந்த சுபின் கிட்ட சொல்லி கொஞ்சம் வெத்தலை பாக்கு பூ பழம் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லணும். இந்த சாமிக்கு ஆரத்தி காமிக்கணும்ல. நம்ம போகும்போதே வாங்கிட்டு போயிடலாம்ல? ஆமா, கடையில கூட்டம் இல்லைன்னா வாங்கிட்டு போயிடலாம். நைட்டுக்கு சாப்பாடு என்ன ரெடி பண்ணிருக்கேன் ராணி? கோயிலையும் சாப்பாடு உண்டு. தோசை, சாம்பார், இந்த ரசவடை மாதிரி கேசரி, காஃபி இதெல்லாம் வச்சிருப்பாவ. அங்கே போய் சாப்பிடணும்னா சாப்பிடலாம். இல்லை நல்ல கூட்டமாக வேற இருக்கும். கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சதும் போய் சாப்பிடுவோம். அப்படி இல்லைன்னா வீட்லையும் இட்லி சாம்பார் எல்லாமே பண்ணியிருக்கேன். கோயிலில் இருக்குன மாதிரி எதுக்கு வீட்டில எல்லாம் ரெடி பண்ணணும்? கூட்டமாக இருக்கும் மைனி, அதனால தான் அங்கே போய் இந்த கியூவில் நிற்கிறோம்ல. வேணும்னா ஆசைக்கு ஒரு ரெண்டு தோசையை வாங்கி சாப்பிடுவோம். மாதிரி எப்படி நைட்டெல்லாம் அங்கே தானே இருப்போம். நைட்டுக்கு இட்லியும் சட்னியும் ஏதாவது வச்சுக்கிடலாம். ம் சரி சரி, கூட்டம் இல்லைன்னா சாப்பிடுவோம். இந்த பிள்ளைகளெல்லாம் எங்கே போச்சோ என்னமோ தெரியல, கூட்டத்தோட நிற்குமா இருக்கும். அங்கே தான் நின்றுட்டு இருந்தாவே இப்போ காணும். புஷ்பாபிஷேகம் ரொம்ப நேரம் நடக்கும்ல, அதனால போயிருப்பாவெல்லாம் காணும் வீட்டுக்கிட்ட. ஆமா போட்டை, எதுக்கு இந்த கூட்டத்தை நின்றுக்கிட்டு? இனி நம்ம வீட்டுக்கு தானே போகணும். எனக்கு நின்று நின்று காலு கெடுக்கு. நான் வீட்டுக்கு போட்டா ராணி? ஏம்மா கால் வலிக்கோ? ஆமாட்டி, நல்ல முட்டு வலியா இருக்கு. எவ்வளவு நேரம் இங்கேயே நின்று பார்த்துட்டே இருக்க. புஷ்பாபிஷேகம் இன்னும் ரொம்ப நேரம் நடக்கும்ல இருக்கு. சாமி எப்படி நம்ம வீட்டுக்கிட்ட வரும்ல. நம்ம மெதுவா வீட்டுல போய் கதவை திறந்து காஃபி ஏதாவது போட்டு வைக்க, நீங்களும் மெதுவா நடந்து வாங்க. அப்படியா? அப்ப சரி, நீ வீட்டுக்கு போமா, நாங்க வாரோம். ஆமா, ஃப்ரிட்ஜில் பால் இருக்குல்ல, நான் போய் காஃபி போட்டு வைக்க, நீங்க வாங்க. இம்மாடி அம்பிகா, நீயும் வா. ஆ சரி அத்தை, வாரேன், நீங்க போங்க. ஆ ஆ சரி சரி.
அக்கா நீங்களும் வாங்க, நைட்டு சாப்பாடு எங்க வீட்டில் சாப்பிடலாம். இருக்கட்டுக்கா, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வீட்டில் சின்ன பொண்ணு ஏதாவது பண்ணிருப்பா. யாரு சின்ன பொண்ணா? அவெல்லாம் சும்மாவே வீட்டில் ஒன்றும் பண்ண மாட்டா. கோயிலில் வேற சாப்பாடு இருக்கு, வீட்லயே பண்ண போறா. நீங்க பேசாம எங்க வீட்டுக்கு வாங்க, சூடா இட்லி சாம்பார் வடை எல்லாம் பண்ணி வச்சிருக்கோம். ம் சரி சரி வாரேன். உங்க பையனையும் பொண்ணையும் கூட்டிட்டு வாங்க. சின்ன பொண்ணை நான் ஃபோன் பண்ணி கூப்பிடுவேன், அவளும் வருவா. ஆ சரி. பிள்ளைகளெல்லாம் இப்போ வரும், டக்குன்னு ஒரு காஃபி ஏதாவது போட்டு வைக்கலாம். பால் ஃப்ரிட்ஜில் தான் வாங்கி வச்சிருக்கேன், நான் இருக்கா என்னன்னு பார்ப்போம், இல்லைன்னா போய் வாங்கிட்டு வருவோம். ஆ பால் என்ன இருக்கு, டக்குன்னு காஃபியை போடுவோம். ஏ அழகம்மா, அழகு, இந்த நேரத்தில் யார் வந்திருக்காவ? இக்க வாங்க, என்ன திருவிழா பார்க்க போகலையா? இங்க வந்திருக்கால இருக்கு. அது ஒன்றும் இல்லை அழகு, ரொம்ப நேரம் என்னாலே நிற்க முடியாது, கால் வலி, நான் அந்த முட்டு வலி பத்தியா, அதனால ரொம்ப நேரம் நிற்க முடியல. சரின்ட்டு அப்படியே நடந்து வந்து வீடு திறந்து கிடந்து. ஆமா எனக்கும் அதான் முட்டு வலி நிற்க முடியலன்னு சொல்லி கொஞ்ச நேரம் அந்த புஷ்பாபிஷேகம் பார்த்துட்டு மாதிரி அப்படியே நடந்து வந்துட்டேன். ஆமா இப்போ நீ மட்டும் இங்க தனியாக என்ன செய்ய போற நடக்கல, பிள்ளைகள் இப்போ வரணும்னு சொல்லிச்சா. சரி அப்போ எல்லாருக்கும் சேர்த்து காஃபி ஏதாவது போட்டு வைக்கலாம் மாதிரி இந்த இட்லி சாம்பார் எல்லாம் பண்ணியிருக்கோம். ஏன் அழகு, கோயில சாப்பாடு உண்டுல, அங்கேயே போய் சாப்பிட வேண்டியதுதானே நைட் எல்லாரும் எல்லாரும் போய் கியூல எல்லாம் நிற்கணும். சாமியெல்லாம் பார்த்துட்டு வரும்போது எல்லாரும் டயர்டாக வந்துருவாங்க. சரின்ட்டு வீட்டிலே சேர்ந்து எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்னு நினச்சி நேற்று இட்லிக்கெல்லாம் நானே போட்டு அரைச்சி இட்லி சுட்டு வச்சிருக்கோம். ஓ அப்படியா, சரி சரி, எப்போ காஃபி போடு, நான் இங்கே இருக்கேன். ஆ இருங்கக்கா, உங்களுக்கு போட்டு தரேன். ஆ ஆ சரி சரி. எல்லாரும் எங்கே போனாங்கன்னே தெரியல. இந்த கீர்த்தியும் என்னை விட்டுட்டு எந்த பக்கமாக போனாலும் இந்த கூட்டத்தில் நான் எங்கே போய் தேட போறேன்?
இவ இருக்கு இங்கே வந்து நின்றுட்டு இருக்கா, பிள்ளைங்க எல்லாம் அந்த பக்கம்லாம் நிக்கி.
கார்த்திக் நீ வந்துட்டியா? நான் எவ்வளோ நேரமாக எல்லாரையும் தேடிட்டு இருக்கேன் தெரியுமா? இந்த கீர்த்தி எங்கே போனானே எனக்கு தெரியல. அப்போதுலேருந்து நான் அவளை தேடிட்டே இருக்கேன்.
நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போது நீ ரெடி ஆகலை ரெடி ஆகலைன்னு சொல்லிட்டு இருந்தேன். லேட் ஆயிரும்னு சொல்லி நாங்கள் வந்தாச்சு. பிள்ளைங்க எல்லாரும் அந்த பக்கம் தான் நிற்கிறாங்க. நீங்கள் தேடிட்டு இருந்தால் கிடைக்காது, அந்த பக்கமாக போவா.
ஓ அப்படியா? கார்த்திக் என்னை கூட்டிகிட்டு போய் விடுவியா? நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கேன்ல, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
எது உனக்கு ஒரு மாதிரி இருக்கா?
ப்ளீஸ் கார்த்திக் என்னை கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வாயேன்.
நான் பசங்க கூட போயிட்டு இருக்கோம்ல, தயவு செஞ்சு நீ போ, அந்த பக்கம் தான் இருக்காங்க எல்லாரும். கார்த்திக் அதான் அவங்க அவ்வளோ கேட்குறாங்கல்ல, கூட்டிட்டு போய் விட்டுட்டு வாயேன். நீ சும்மா இரு, அவளுக்குலாம் ஒன்றும் தெரியாம கிடையாது, சும்மா நடிச்சுட்டு தெரியா. என்னதான் இருந்தாலும் உன் ஃப்ரெண்டு தானே, கூட்டிட்டு போய் விட்டுட்டு வா. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது என்ன ஒட்டிக்கிட்டே தெரியுது, எரிச்சலாக வரும் தெரியுமா. சரிடா கூட்டிட்டு போய் விட்டுட்டு வா, அதான் அந்த பொண்ணு தனியாக போகிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லுதாங்களா. ஆமா கார்த்திக் கொண்டு போய் விட்டுட்டு வா. சொன்னா கேட்க மாட்டேங்க. சரி நீங்கள் போயிட்டு இருங்க, நான் அவளை கொண்டு போய் விட்டுட்டு வரேன். ம் சரி.
அவங்க சொன்னாதான் கேப்பியோ? நான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டே இருக்கேன் என்னை கொண்டு போய் விடுன்னு சொல்லி.
இங்கே பாரு, உன்னை கொண்டு போய் விடணும்னா பேசாம என் கூட வா, தோண வேணான்னு பேசிட்டே இருக்காது, எனக்கு எரிச்சலாக வருது.
நாங்கெல்லாம் பேசினாதான் உனக்கு எரிச்சலாக வருதா? இப்போ அந்த பொண்ணுக்கிட்ட போனதுக்கப்புறம் நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுவான். எனக்கு தான் எரிச்சலாக வருது. பாரு இந்த பிள்ளை வீட்டில் எல்லாத்தையும் போட்டு கொடுக்க போறேன். கார்த்திக் ஒரு நிமிஷம் இங்கே பாரு.
என்ன சொல்லு?
நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லை.
ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
அப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா?
அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, பேசாம வா.
ஏன் கார்த்திக், என் மாதிரி அழகான ஒரு பொண்ணு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு, நீ பார்த்தா நோ நோன்னு சொல்லிட்டே இருக்க.
அப்போ சொல்றது தான் இப்போ சொல்லிக்கேன், நீ ஒரு நல்ல ஃப்ரெண்டு, அவ்வளோதான். அதை விட்டா வேற எதுவும் கிடையாது. எரிச்சல் பண்ணாம பேசாம வா.
ஓ நான் உனக்கு வெறும் ஃப்ரெண்டா? எப்படி உன் மனசை மாற்றி காட்டுறேன்னு மட்டும் பாரு.